பிரபாரா, கையில் அது என்னது?
இது வந்து இதான் கிரிச்சா மிட்டாய்.
சின்ன வயசில் சுற்றுனது என்ன?
ஆமாம், சின்ன வயசில் வந்து <clears throat> நாங்கள் வந்து இதை வந்து ஃபுல்லாகவே இதை தான் வாங்கி வாங்கி சுற்றிட்டே கிடப்போம். அப்படி சுற்றிட்டே இருக்கும்போது எப்படி இருந்தா இருக்கலாம், ஃபஸ்ட்டு இப்படி சுற்றணும். இப்படி சுற்றிட்டு அதுக்கு அப்படியே நைஸாக அப்படி இழுத்துட்டே இருந்தால் போதும். அது பாட்டுக்கு கிரிச்சான் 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 கிரிச்சான்னு சுற்றிட்டே இருக்கும்.
அப்படி சுத்தும் போதே நாக்கெடுத்து நக்கி நக்கி.
அப்படி நக்கிக்கிடுவோம். நக்கிக்கிட்டு கடைசியில் அந்த மிட்டாய் வந்து நாங்கள் நக்கி நக்கியே அது கரைஞ்சே போவோம்.
கரைஞ்சே போயிரும் என்ன?
ஆமாம், அப்படி நக்கி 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 அந்த மிட்டாய் வந்து கரைஞ்சே போகும். அந்த கரைஞ்சி போகிற அளவுக்கு ஒரே நக்காக தான் இருக்கும். அந்த மிட்டாயும் திங்கணும், அந்த மிட்டாயை சுத்தியும் செய்யணுன்ட்டு ரெண்டு ஆசையும் இருக்கும். மீசைக்கும் ஆசை, கூழுக்கும் ஆசைன்ட்டு சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து இப்படி வந்து சுற்றிட்டு கிடப்போம். அது வந்து 90 கிட்ஸ் மட்டும் தான் புரியும். 90 கிட்ஸில் வந்து இப்போ உள்ள ஆட்கள் எல்லாமே யார் இதை வந்து பண்ணிட்டு கிடக்கிய?
சுத்தவே தெரியாதே.
சுத்த தெரியாது மொத்தத்தில் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு எப்படி சுற்றுது பாருங்க. இதுனா எவ்வளோ ஒரு
இப்படி சுற்றி அனுபவம் இருந்தால் யாராவது இருந்தால்
யாருக்காவது இந்த இப்படி சுற்றி அனுபவம் இருந்தாச்சுன்னா நம்ம கமெண்டில் சொல்லுங்கள்.